இந்த உலகத்துல நல்லவன் கெட்டவன் யாரும் கிடையாது, எல்லாரும் கெட்டவன் தான்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பிரபல இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் சென்னை கோடம்பாக்கத்தில் வசித்து வருகிறார். இன்று காலை வீட்டில் தூங்கி எழுந்த அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் அவர் சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். அவருக்கு பல்வேறு பரிசோதனைகள் செய்யப்பட்டன. பரிசோதனை முடிவில் அவருக்கு நீர்ச்சத்து இழப்பு ஏற்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கான சிகிச்சையை டாக்டர்கள் அளித்தனர். உடல்நலம் தேறியதைத் தொடர்ந்து ஏ ஆர் ரகுமான் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இதற்கிடையே ஏ ஆர் ரகுமானுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாகவும் ஆஞ்சியோ செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. ரமலான் நோன்பு கடைபிடித்து வரும் ஏ ஆர் ரகுமான் சரியாக சாப்பிடாததால் உடலில் நீர்ச்சத்து இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். சிகிச்சை முடிந்ததும் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அவரை சிறிது காலம் ஓய்வெடுக்குமாறு டாக்டர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஏ ஆர் ரகுமான் உடல்நிலை குறித்து அவரது மகன் Ameen விளக்கமளித்துள்ளார். எனது தந்தைக்காக பிரார்த்தனை செய்த உறவினர்கள், ரசிகர்கள், நலம் விரும்பிகளுக்கு நன்றி. நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக உடல்நிலை சற்று பலவீனமாக இருந்தது. அதனால் நாங்கள் பரிசோதனை மேற்கொண்டோம். இப்போது அவர் நலமுடன் இருக்கிறார் என கூறியுள்ளார்.